காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள், குறிப்பாக பெரியவர் அவருடைய திருவடிகளை பற்றி இருக்கும் அவருடைய பாதுகைகள், பாதரட்சைகள், அவைகளுக்குள்ள ஒரு பெரும் சிறப்பை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். நான் இந்த நிகழ்ச்சியிலே அடிக்கடி சொல்லுவது ஒன்றுதான். உலகத்திலேயே எவ்வளவோ மதங்கள் இருந்தாலும் நம்முடைய ஹிந்து மதம்தான் வேறு எவரிடமும் காணமாட்டாத நுட்பமான பல வழிபாட்டு முறைகளையும் அதற்குள்ளே பல பெரும் அர்த்தத்தையும் புதைத்து வைத்துள்ளது. இந்த உலகத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டால் கைகுலுக்கி மகிழ்ந்து கொள்ளுவார்கள், இல்லை என்றால் கட்டிப்பிடித்து தங்கள் அன்பை வெளிக்காட்டிக் கொள்ளுவார்கள். ஆனால் வயதில் பெரியவர் என்றால் காதில் விழுந்து வணங்குவது அப்படின்னு ஒரு பெரிய பண்பாடு நம்முடைய மதத்தில் மட்டும்தான், வேறு எங்கும் கிடையாது. காலில் விழுந்து வணங்குவது, ஒரு கோணத்தில் பார்த்தால் இந்த காலில் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது அகம்பாவம் மிகுந்த ஒரு செயலாக கருதப்படுகிறது. யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா அவனை என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல், நான் அவனை மன்னிச்சு விட்டுறேன் என்று சொல்லுவதை நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் ஒருவரிடம் என்றால் நாம் கெஞ்சி பார்க்கிறோம், என்னென்னமோ சொல்லி பார்க்கிறோம், கேட்கல. அப்ப நம்ம உடனே என்ன பண்றோம், அவர் காலில் விழுந்து பிடித்து கொண்டு கதறும் பொழுது அவருடைய மனம் இறங்கி விடுகிறது. பொழைச்சு போ என்று சொல்லி விட்டு விடுகிறார். ஆக காலில் விழுந்து வணங்குதல், காலை பற்றி கொண்டு வணங்குதல் அப்படிங்கிற விஷயம் இருக்க, அது இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று இப்படி அகம்பாவம் மிகுந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இன்னொன்று பணிவு மிகுந்த ஒன்றாக. பெரியவர்களுடைய காலில் விழுந்து வணங்கும் பொழுது, குருநாதர்களுடைய காலில் விழுந்து வணங்கும் பொழுது, இறைவனுடைய காலில் விழுந்து வணங்கும் பொழுது, மிக மேலான மனிதர்களுடைய காலில் விழுந்து வணங்கி அவர்களுடைய ஆசைகளை வேண்டும் பொழுது, இது மிக உயர்ந்த பண்பாடான அகந்தையற்ற ஒரு பெரும் செயலாக கருதப்படுகிறது. சொல்லப்போனால் அகந்தையற்ற நிலையில் வணங்குதல், வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காலில் விழுந்து வணங்குதல் அப்படிங்கிற ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் நம்முடைய மதத்திலே வலியுறுத்தப்படுகிறது.
இதற்கு தண்டனிடுதல் அப்படின்னு பேர். வைஷ்ணவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தண்டன் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டன் அப்படின்னு சொல்லும் பொழுது இது என்ன சமஸ்கிருத சொல்லா தமிழ் சொல்லா, கேள்விப்பட்டது போலவும் இருக்கிறது இல்லாதது போலவும் இருக்கிறதே என்று சிலருக்கு தோன்றக்கூடும். உண்மையில் என்ன பொருள் என்றால், தண்டன் சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னால், தண்டம் என்று சொன்னால் அது கையில் பற்றி இருக்கக்கூடிய ஒரு கோலை குறிக்கிறது. அந்த கோலை பற்றி இருக்கக்கூடிய ஒரு இறைவன் பழனியிலே இருக்கக்கூடிய அந்த முருகன், அவனுக்கு தண்டத்தை பற்றி கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலே தண்டபாணி அப்படின்னு பேர். சன்னியாசிகள் தங்கள் கைகளில் கோல்களை பற்றி கொண்டிருப்பார்கள். காடுமேடுகளில் நடந்து திரியும் பொழுது அவர்களுக்கு அந்த கோல் தான் உற்ற துணை. அந்த கோல் இருக்கிறதே, அதை பற்றி கொண்டிருக்கின்ற வரையில் தான் அது கையில் நிற்கும், விட்டுவிட்டால் கீழே விழுந்துவிடும். ஆக கோல் நிற்க வேண்டும் என்று சொன்னால் அதை ஒருவர் பற்றி கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது தரையில் விழுந்துதான் கிடக்கும், அதால் நிற்க முடியாது. அதுபோல நாமும் நிற்கும் வரை நான் என்ற செருக்கோடு இருக்கிறோம். செருக்கை விட்டுவிட்ட நிலையில எப்படி கோல் கீழே விழுந்து விடுகிறதோ, தண்டம் கீழே விழுந்து விடுகிறதோ, அதுபோல நாமளும் கீழே விழுந்து விடுகிறோம். அதனாலே செருக்கறுத்த ஒரு வணக்க நிலையை தண்டன் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி நம்மவர்கள் மொழிகிறார்கள். ஆக காலில் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறது தண்டனிடுதல், தண்டன் சமர்ப்பித்தல், அகந்தையற்று இருத்தல் அப்படின்னு பல பொருட்களை. சரி, எதற்காக இந்த கலாச்சாரத்தை, இந்த பண்பாட்டை நம் மதம் வலியுறுத்துகிறது அப்படின்னு சொன்னா, அங்கேயும் நுட்பமான பல சங்கதிகள் இருக்கிறது. பெரியவர் அதை ரொம்ப நுட்பமாக பதிவு செய்திருக்கிறார். இந்த உலகத்துல ஏராளமான ஞானிகள் வாழ்ந்து விட்டு போயிருக்கிறார்கள், மொழிந்து விட்டும் போயிருக்கிறார்கள், நிறைய கருத்துக்களை சொல்லிவிட்டும் போயிருக்கிறார்கள். அவைகளில் பல கருத்துக்கள் புத்தகமாக கூட வந்திருக்கின்றன. மகாவீரருடைய கருத்து, கௌதம புத்தருடைய கருத்து, ஆதிசங்கரருடைய கருத்து, ராமானுஜருடைய கருத்து, இப்படி மகான்களுடைய கருத்துக்கள் நூல்களாகவும் நமக்கு கிடைக்கின்றன. நம் சமகாலத்தில் நம் கண்ணெதிரில் நாம் பார்க்கின்ற, நம் கண்ணெதிரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆச்சாரிய புருஷர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய கருத்துக்களையும் நாம் கேட்டறிகிறோம். அவர்களில் போன நூற்றாண்டிலே இருந்து நாம் கணக்கிட்டால் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய அணுக்கச் சீடரான விவேகானந்தர், திருவண்ணாமலையிலே பெரும் மகானாக போற்றி கருதப்பட்ட ரமண மகரிஷி, அவரோடு ஒட்டி உறவாடி அங்கே பெருவாழ்வு வாழ்ந்த யோகி ராம்சுரத் குமார், இப்படி பல ஞானிகள் நமக்கு தெரிந்து வாழ்ந்து தங்களுடைய கருத்துக்களை மொழிந்து விட்டு போயிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே நம்முடைய மகா பெரியவரும் ஒருவர். இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்றால், இவர்கள் அவ்வளவு பேருமே இந்த உலகத்திற்கு தேவையான, உலக மக்களுக்கு தேவையான பொதுவான பல கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள். பல நுட்பமான கருத்துக்களையும் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு நடுவே பெரியவர் மட்டும் தனித்து தெரிகிறார். எவர் போலும் இல்லாத ஒரு தனித்து தெரிகிறார். அந்த தனித்து தெரிதல் இருக்கிறது அல்லவா, அதுல அவர் இன்றைய நம்முடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ப, இன்றைக்கு நாம் விஞ்ஞானத்திலேயும் பெரும் பங்கு கொண்டு விஞ்ஞான வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு, எல்லாரும் மூக்கு கண்ணாடி அணிந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட நவீன வசதிகள் இல்லாதவர்களுக்கு எல்லார் வீட்டிலேயும் டிவி இருக்கிறது. எல்லாரும் யாரும் தொடர்பற்றும் இல்லை, தொடர்போடும் இல்லை. ஒரு கைபேசி இருக்கிறது என்று சொன்னாலே இந்த உலகத்தில் எந்த மூலையில் யார் இருந்தாலும் அவரை ஒரு நொடியில் நாம் தொடர்பு கொண்டு விட முடியும், அவர் நம்மை தொடர்பு கொண்டு விட முடியும். ஆக யாரும் அருகிலேயும் இல்லை, அதே சமயம் யாரும் தூரத்திலேயும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிக பெரிய விஞ்ஞான வாழ்க்கையை நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த விஞ்ஞான காலத்திலே மெய்ஞான கருத்துக்கள் இருக்கிறதே, அந்த கருத்துக்களை வலிமையாகவும் திண்மையாகவும் மிக அறிவுபூர்வமாகவும் சொல்லுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கடினம். ஏன்னு சொன்னா விஞ்ஞானத்திற்கு மிஞ்சி எதுவுமே இல்லை, விஞ்ஞானம்தான் உச்சபட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு அசைக்க முடியாத கருத்து. ஆக எல்லாமே இயற்கை, கடவுள் என்று ஒன்று இருக்க வாய்ப்பில்லை. மனிதன் பழக்க வழக்கங்களால் ஆனவன், ஊருக்கு ஒரு பழக்கம், ஊருக்கு ஒரு வழக்கம், அதை பின்பற்றி வாழ்வதே மனிதனுடைய வழக்கமாக போய்விட்டது என்று பொது கருத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர். ஆனால் இவர்களுக்கு நடுவில் நம்ம கலாச்சாரத்துல, நம்ம பண்பாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு பின்னால் கூட எவ்வளவு பெரிய பொருள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்னவர் பெரியவர். அவர் போல நுட்பமாக சொன்னவரை பார்க்கவே முடியாது. நெற்றியிலே இட்டுக்கொள்ளுகின்ற திலகம், கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கின்ற தாலி சங்கிலி, மஞ்சள் பூசிக்கொள்ளுதல், தலைக்கு பூச்சூடி கொள்ளுதல், ஆண்கள் என்றால் பூநூல் தரித்தல், பஞ்சகச்சம் என்று சொல்லப்படுகிற ஆடை உடுத்துதல், மடிசார் என்கின்ற ஆடை உடுத்துதல், இப்படி நம்முடைய பழக்க வழக்கங்கள், மதம் சார்ந்த நம்முடைய குறியீடுகளை கொண்ட பழக்க வழக்கங்கள் ஏன் அவைகள் உருவாக்கப்பட்டன. அவைகள் வெறும் பழக்க வழக்கம் அல்ல. அவைகளுக்கு பின்னாலே இந்த உடலுக்கும் மனதுக்கும் நன்மை தரக்கூடிய பல சங்கதிகள் இருக்கின்றன அப்படிங்கிறத அவர் சொல்லும் பொழுது விஞ்ஞானம் பின்னுக்கு போய் மெய்ஞானம் எத்தனை பெரிது அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிறது. அந்த வகையில்தான் இந்த காலில் விழுந்து வணங்குகின்ற இந்த கலாச்சாரம், அப்படிப்பட்ட அந்த கலாச்சார சிறப்பு கொண்ட காலில் பெரியவர் போன்ற மகான்கள் அணிந்திருக்கிற அந்த, அதை கொச்சையா சொல்ல போனா செருப்பு, அதுவே மிக உயர்த்தி சொல்ல போனால் பாத ரட்சை, பாதத்தில் கிடக்கிற ரட்சை. ஆமா, செருப்பு இல்லைன்னு சொன்னா அது நம்மளை ரட்சிக்கிறது. இல்லைன்னு சொன்னா முள்ளுலையும் வெயில்லையும் மழையிலையும் சேறுலையும் நம்ம வந்து நடக்க முடியுமா? அது நம்மை தாங்குகிறது, நம் பாதத்தை காக்கிறது, நமக்கு பெரும் பாதுகாப்பாக இருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால் அது நம்மை ரட்சிக்கிறது இல்லையா? அதனால அதுக்கு பாதரட்சை அப்படின்னு பேரு. நாம் தரித்தால் அதுக்கு பேர் செருப்பு. ஏன்னா அது தேய்கிறது, அது குப்பையிலும் கூளங்களிலும் கிடைக்கிறது. அதை தூய்மையாக பேணுவது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம வீட்டு வாசல்லையே விட்டுட்டு உள்ள வரோம். அதை பயன்படுத்தி கொள்ளுகிறோமே தவிர அதற்கு ஒரு பெரிய சிறப்பு, ஒரு மரியாதையை நாம் தருவதில்லை. ஏன்னா அது நம் சுயநலத்திற்கு பயன்படுகிறது. அதனால அதற்கு அந்த கதி. அதுவே பொது நலத்திற்கு பயன்படுவது அப்படிங்கிறது மகான்கள் காலில். மகான்கள் எங்கு போனாலும் செருப்பணிந்து கொண்டு செல்ல மாட்டார்கள். வெறும் காலில் தான் நடந்து போவார்கள். தீராத சில இடங்களில் அவர்கள் காலில் பாதரட்சை அணிந்து கொண்டு நடந்து செல்வார்கள். அதுவும் அவர்கள் விரும்பினால்தான். ஆக அவர்கள் அப்படிப்பட்ட நிலையில அவர்கள் எதற்கு பாதரட்சை அணிகிறார்கள்? அவர்கள் அணிய வேண்டிய அவசியம் என்ன? அந்த பாதரட்சைகளுக்கு அப்படி என்ன ஒரு பெரிய மாபெரும் சக்தி? அப்படி கால்களை தாங்குகிற அந்த பாதரட்சை ஏன் உடம்பில் எத்தனையோ உறுப்பு இருக்கும் பொழுது கால்களை தொட்டு இத்தனை பெரிய சிந்தனை? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது அல்லவா? இதற்கெல்லாம் ஒரு பெரிய விடை தொடர்ந்து காத்திருக்கிறது. நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.